வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Wait wait. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எப்படி இருக்கீங்க எல்லோரும்? Welcome, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், மாஷா அல்லாஹ். யார் யார் வந்திருக்கீங்க? எஸ், சாலிஹா, அஸ்மா, ஹாதியா, எப்படி இருக்கீங்க? முஹம்மத், welcome, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அப்துல்லா இப்னு அப்துல் ஹக்கீம், அஸ்தினாபுரம், அபு முஹம்மத் ஷரீஃப், முஹம்மத் சுஃபியான், உம்மு ஹப்சா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு அல்லாஹுடைய மிக மிக அழகான பெயர்கள்ல அல் வாசி அப்படிங்கிற பெயரை பற்றி இன்ஷா அல்லாஹ் படிக்க இருக்கிறோம். அல் வாசி அப்படின்னு சொன்னா தாராளமானவன், விசாலமானவன் அப்படின்னு அர்த்தம். ஆதம் ரிஷாத், ஆசிம் ரிஃபா, தாஜ், அனசியா, ஜுஹைனா, ஜாஹியா, ஜஃப்னா, ஜாசியா, முஹம்மத், எல்லோரும் வாங்க, பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அல் வாசி அப்படின்னு சொன்னா தாராளமானவன் அப்படின்னு அல்லாஹ்வுடைய பெயருக்கு அர்த்தம். இதுக்கு நாம் படிக்கிறது நாற்பதாவது பெயர். நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லா அவங்க எழுதுறாங்க, இந்த பெயர் குர்ஆனின் பல வசனங்களில் இடம்பெற்றுள்ளது. அல் வாசி அப்படிங்கிற பெயர் அல்லாஹ்வுடைய இந்த அல் அஸ்மா உல் ஹுஸ்னால் உள்ளது. இது குர்ஆனுடைய நிறைய ஆயத்துகள்ல அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். இதன் பொருள், அதாவது இதனுடைய மீனிங், அவனது பண்புகளும் புகழும் விசாலமானவை. அதாவது அல்லாஹ்வுக்குன்னு அட்ரிபியூட்ஸ், சிஃபாத், அதாவது பண்புகள், தன்மைகள் இருக்கு இல்லையா? அல்லாஹ் நிறைய பண்புகளை தான் இப்படிப்பட்டவன், இப்படிப்பட்டவன், இப்படிப்பட்டவன் சொல்லியிருக்கிறான். நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறான். இப்போ அல்லாஹ் தஆலா வாரி வழங்கக்கூடிய அது அல்லாஹ்வுடைய பண்பு. அவனுடைய ரஹ்மத், அவன் கருணை காட்டக்கூடிய, இரக்கம் காட்டக்கூடியவன், இதுவும் அல்லாஹ்வுடைய பண்பு. அவன் பேராற்றல் மிக்கவன், அதாவது குத்ரத், மிகப்பெரிய குத்ரத் உள்ளவன் அல்லாஹ். அப்போ அதுவும் அல்லாஹ்வுடைய பண்பு. அல்லாஹ் இப்போ அல்லாஹ்வுடைய முகம், கைகள், இப்படிலாம் அல்லாஹ்வுடைய பண்புகள் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. இப்படி அல்லாஹ் சொல்லியிருக்கிற எல்லா பண்புகளிலும் அவன் விசாலமானவன். அதாவது அதுக்கு அல்லாஹ்வோட அதுக்கு வரம்பே இல்லை, அதாவது ஒரு லிமிட் இல்லை. அல்லாஹ் தாலா லிமிட்டெல்லாம் தாண்டி நம்முடைய கற்பனை, நம்முடைய மைண்ட்ல சிந்திக்கவே முடியாத அளவுக்கு விசாலமாக அந்த பண்புகளை அல்லாஹ் கொண்டிருக்கிறான். ரொம்ப குறைவா, சின்னதா, அதாவது குறையோடு அல்லாஹ்வுடைய பண்புகள் இல்லை. அல்லாஹ்வுடைய பண்புகள் எல்லாமே பரிபூர்ணமானவை, ஃபுல்ஃபில்டு, பெர்ஃபெக்ஷனோடு இருக்குது. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய புகழ், அல்லாஹ் தாலாவுக்கு தான் எல்லா புகழும் எல்லா நன்றியும். ஏன்னு அல்லாஹ் தாலா அதுல அவனுடைய புகழிலும் விசாலமானவன்.
அவற்றை யாரும் கணக்கிட முடியாது. அதாவது தாராளமான விசாலமானவன்னா அவனுடைய பண்புகளையும் சரி, அது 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 எத்தனை பண்புகள் நாம கணக்கிட்டு சொல்ல முடியாது. அது எவ்வளோ விசாலமானது, எவ்வளோ பெரியது, அதை நாம கணக்கு போட்டு சொல்லிட முடியுமா அப்படின்னா முடியவே முடியாது. அவனது கண்ணியம் அதிகாரம் பரந்துபட்டவை. அதாவது அல்லாஹ்வுடைய ஹானர், அவனுடைய கண்ணியம் இருக்குது, அதுவும் சரி, அவனுடைய அதிகாரம், அதாவது அத்தாரிட்டி, பவர், அதுவும் சரி, எல்லாமே ரொம்ப விசாலமானது. பரந்துபட்டவைனா நம்மால இப்போ எவ்வளோன்னு சொல்ல முடியாது, அவ்வளவுக்கு அவ்வளவு விசாலமா நிறைய அல்லாஹ் கொண்டிருக்கிறான். அப்போ அவனுடைய கண்ணியத்தையும் நம்ம லிமிட் பண்ண முடியாது. அவனுடைய அதிகாரம், அவன் எவ்வளவு அதிகாரம் செலுத்துறான், அத்தாரிட்டி பவரோடு இருக்கிறான், ஆட்சி செய்யறான் அப்படிங்கிறதையும் நம்ம லிமிட் பண்ணவே முடியாது. வானம் பூமி எல்லாமே அவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. ஏன்னா எல்லாத்தையும் அவன் தான் படைச்சவன். அவன் அவனுடைய எல்லா விஷயத்திலும் அவன் விசாலமானவன். அவனது அருளுக்கும் கிருபைக்கும் அளவே கிடையாது. அவனுடைய அருள், அதாவது அவனுடைய மெர்சி, கிருபை, இரக்கம் காட்டுறது, கருணை காட்டுறது, இதில் எதுலையும் அல்லாஹோட அளவே இல்லை. அளவெல்லாம் தாண்டி நம்மால நினைச்சே பார்க்க முடியாது இவ்வளவு அல்லாஹ் கருணை காட்டுறான்னு. இந்த உலகம், வானம், பூமி அத்தனையிலும் அல்லாஹ் படைச்சிருக்கிற படைப்புகளுக்கு அல்லாஹ் காட்டியிருக்கிற கருணை, அல்லாஹ் அந்த ஒவ்வொரு படைப்பையும் படைச்சது மட்டும் இல்லை, அந்த படைப்பு, அதாவது ஒவ்வொரு கிரியேஷனுக்கு, அது புழுவாக இருக்கட்டும், பூச்சியாக இருக்கட்டும், மனுஷனாக இருக்கட்டும், ஜின்னா இருக்கட்டும், யானையாக இருக்கட்டும், மலையாக இருக்கட்டும், கடலாக இருக்கட்டும், மீன்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் அல்லாஹ் அதை படைச்சதோடு சேர்த்து அல்லாஹ்த்தால பரிபாலிக்கிறான். பரிபாலினா அவன் தான் உணவளிக்கிறான், ரிசுக் அளிக்கிறான். அந்த ஒவ்வொரு படைப்புக்கும் என்ன தேவையோ அதையெல்லாம் நிறைவேற்றுகிறான். இதில் வந்து இதை இதை எத்தனை படைப்புகளே நம்மளால் கணக்கிட முடியாதுன்னா அந்த ஒவ்வொரு படைப்புக்கும் அல்லாஹ் வந்து கருணை காட்டி ரிசுக் அளித்து பாதுகாக்கிறான் இல்லையா? அது கணக்கிட முடியுமா? அதுக்கு அளவு இருக்குதா? இல்லவே இல்லை. அல்லாஹ் கூறுகிறான், ரப்பனா வசிஅத் குல்ல ஷைஇன் ரஹ்மத்தன் வ இல்மா. அதாவது துஆல அல்லாஹ் தஆலா சொல்லித்தரான், எங்கள் இறைவனே, ரப்பனா எங்களுடைய ரட்சகனே, வசிஅத் குல்ல ஷைஇன் ரஹ்மத்தன் வ இல்மன், நீ கருணையாலும் அறிவாலும் எல்லாவற்றையும் சூழ்ந்து இருக்கிறாய். அல்லாஹ்வுடைய கருணையை கொண்டும் அவருடைய அறிவை கொண்டும் அல்லாஹ் சூழ்ந்து இருக்கிறான், எல்லாத்தையும் சூழ்ந்து. அவருடைய கருணை எல்லா பக்கமும் இருக்குது. என்னிடம் இருக்குது, உங்களிடம் இருக்குது. அல்லாஹ்வுடைய கருணையால் தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். நம்முடைய உயிர் அல்லாஹ்வுடைய கருணை.
அல்லாஹ்வுடைய இரக்கம் காட்டியதுனால நமக்கு உயிர் இருந்துகிட்டு இருக்குது. நம்முடைய ஆரோக்கியம் அல்லாஹ்வுடைய கருணை, அதனால தான் நம்மிடம் ஆரோக்கியம் இருந்துகிட்டு இருக்குது. அல்லாஹ் கருணை காட்டலைன்னா நமக்கு ஒரு நோய் வந்தாலும் அந்த நோய் போகவே போகாது. ஏன்னா அல்லாஹ் தான் அந்த நோயை நீக்கணும். ஷிஃபா அல்லாஹ் தான் கொடுக்கணும். நம்ம எவ்வளோ மருந்து சாப்பிட்டாலும் சரி, என்ன செய்தாலும் சரி, அல்லாஹ் ஷிஃபா கொடுக்காத வரைக்கும் எந்த நோயும் போகாது. அந்த மருந்துல அல்லாஹ் ஷிஃபா வச்சிருக்கணும், நமக்கு வச்சிருக்கணும். ஒருத்தருக்கு வச்சிருப்பான், இன்னொருத்தருக்கு வச்சிருக்க மாட்டான். நம்ம அந்த மருந்து அதே மருந்து தான் சாப்பிட்டு பார்ப்போம், ஆனால் நமக்கு ஷிஃபா கிடைக்காது. அல்லாஹ் தஆலா வேறு ஒருத்தருக்கு அதே மருந்துல ஷிஃபா வச்சிருப்பான், இன்னொருத்தருக்கு மருந்தே சாப்பிட்டுருக்க மாட்டார், அல்லாஹ் ஷிஃபா கொடுத்துருவான். சுப்ஹானல்லாஹ். ஒருத்தர் வாழ்க்கை பூரா மருந்து சாப்பிட்டுட்டு இருப்பாரு, அவருக்கு நோய் இருந்துகிட்டே இருக்கும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் தான் நாடுவோருக்கு கருணை காட்டுறான். ஆமா, அப்போ அவருடைய கருணை நமக்கு ஆரோக்கியம் இருக்குதுனாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, எல்லாருமே எல்லாமே அல்லாஹ்வுடைய கருணையில மெர்சிஃபுல் அல்லாஹ் இருக்கிறனால தான் நமக்கு இது நடந்துகிட்டு இருக்குது. அல்லாஹ்வுடைய கருணை வானபூமி எல்லாத்திலும் சூழ்ந்திருக்குது, அவனுடைய அறிவு எல்லா பக்கமும் சூழ்ந்திருக்குது. அதைத்தான் சொல்றோம், வசிஅத் குல்ல ஷைஇன் ரஹ்மத்தன் வ இல்மன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சூரா காஃபிர் நாற்பதாவது சூறாவுடைய ஏழாவது ஆயத்தில் சொல்றான். இன்னொரு ஆயத்தில் சொல்றான், யகூனு ஃபுகராஅ யுக்னிஹுமுல்லாஹு மின் ஃபத்லிஹி வல்லாஹு வாசிஉன் அலீம். அவர்கள் ஏழைகளாக இருந்தால், அவர்கள்னா இங்க யாரை அல்லாஹ் சொல்றான் தெரியுமா? ஏழைகளாக இருந்தால்னா ஒருத்தரால கல்யாணம் பண்ண முடியல, புரியுதா? அது ஆணோ பெண்ணோ, அவங்களுடைய கஷ்டம், வறுமை, பாவர்ட்டி, இதன் காரணமாக கல்யாணம் பண்ண முடியாமல் இருக்கிறாங்க. சரியா? அது இது இது குறிப்பாக இந்த ஆயத்தில் அல்லாஹ் தஆலா ஆண்களை பற்றி தான் சொல்கிறேன். ஏன்னா ஆண்கள் தான், அவங்க தான் கல்யாணம் பண்ணுறது மூலமாக தன்னுடைய மனைவிக்கு அவங்களுக்கு தேவை என்னவோ அந்த அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யணும். அடிப்படை தேவைன்னா என்ன? உணவு, உடை, தங்குமிடம். இது அத்தியாவசியமாக நீட்ஸ், எசென்ஷியல் நீட்ஸ். அதாவது ஒருத்தர் வந்து கல்யாணம் பண்ணார்னா தன்னுடைய மனைவிக்கு இதெல்லாம் கட்டாயம் செய்யணும். கட்டாயம் என்னென்ன? கட்டாயம் உணவளிக்கணும், கட்டாயம் உடுத்துறதுக்கான உடை தரணும், கட்டாயம் தங்குறதுக்கு இடம் தரணும். இது வந்து கட்டாயம். இது இந்த கடமையை ஒருத்தரால் செய்யவே முடியல அப்படின்னா கல்யாணமே பண்ண முடியாது அவரால். ஏன்னா அவரே வந்து தன்னை காப்பாற்றுற அளவு தான் இருக்கார். அவரால் இன்னொரு பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி அந்த பெண்ணை தன்னுடைய பராமரிப்பில், தன்னுடைய அண்டர்டேக்கிங்கில் அவர் வந்து அந்த பெண்ணுக்கு வாழ்க்கையை கொடுத்து அதை தேவைகளை கொடுத்து ஒரு மனைவியாக அவர் வாழ்க்கை நடத்துறதுக்கு அவர்கிட்ட வசதி இல்லை. இப்போ வசதி இப்படி ஒருத்தருக்கு சுத்தமாக இல்லைனாவே அவர் வந்து கல்யாணம் பண்ண முடிய முடியாது. சரி, இப்படி ஒருத்தர் ஏழையாக இருக்கிறார், முடியாதவராக இருக்காருன்னு வைங்களேன், கல்யாணம் பண்ண முடியல, மகர் கொடுக்கணும். ஒரு ஆண்னா மகர் கொடுக்கணும். பெண் எதுவுமே தர தேவையில்லை, பெண் உடுத்தின உடையோட கூட போகலாம், ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா மார்க்கம் ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒரு கடமையை அந்த கொடுக்கவே இல்லை, கட்டாயம் இல்லை. சரியா? ஏன்னா திருமணம் செய்து அந்த பெண் தன் கணவரின் வீட்டுக்கு தான் போவாள்.
கணவர் தான் வீடு தரணும், கணவர் தான் உடை உணவு தரணும், கணவர் தான் கணவர் தான் உடையெல்லாம் தரணும். இந்த அடிப்படையா, அதாவது ஆடம்பரம் இல்லை, ஆடம்பரம்னா எனக்கு எது வேணாலும் கேட்பேன், நீ எனக்கு கொடுத்தாகணும்னு கணவர்கிட்ட கேட்க முடியாது. ஆனால் இந்த பேசிக் நீட்ஸ் கேட்டுதான் கேட்கணும், அது தப்பே இல்லை. அந்த பேசிக் நீட்ஸ் கொடுத்தாகணும், இவரு கணவர் மேலே கடமை. அப்படி இருக்கும்போது கல்யாணத்தில் வந்து நிச்சயமா ஒரு பெண் இந்தந்த செலவெல்லாம் செய்தாகணும், அவங்க பெண் வீட்டார் இதெல்லாம் செய்தே ஆகணும் அப்படின்னா இருக்கா அப்படின்னா அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் அப்படி இல்லை. சொல்லப்போனால் கணவராக இருக்கிற கல்யாணம் பண்ண போகிற ஆண் இருக்காரே மாப்பிள்ளை, அவர் அவர் கடமைன்னு சொன்னால் மகர் கொடுக்கறது தான். வலிமா கூட அவர் கட்டாய கடமை இல்லை, அவர் செய்கிறது சுன்னா, சிறந்தது. அவரால் எவ்வளோ முடியுமோ கொடுக்கலாம், எவ் எவ்வளோ செய்ய முடியுமோ செய்யலாம். யாருக்கு தரவே முடியல அப்படின்னா அவருடைய நிக்காக கூடிடும். மகர் கட்டாயம் கொடுக்கணும். மகர் அவரால் முடிஞ்சது எவ்வளோ கொடுக்கணும், அவரால் எவ்வளோ அவருடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ வேணாலும் இருக்கலாம், அவர் வசதிக்கு ஏற்ற மாதிரி. பெண்ணு கேட்கலாம், பெண்ணு கேட்கறது அளவுக்கு இருந்துச்சுன்னா கொடுக்கலாம், இல்லைன்னா என்னால் இவ்வளோதான் முடியும்னு கூட சொல்லலாம். அது அவர் மேலே குற்றம் ஆகாது. அதை ஏற்றுக்கிறதா இருந்தால் பெண்ணுடைய குடும்பம் ஏற்றுக்கலாம், அதான் வழி. பெண்ணின் தந்தை ஏற்றுக்கலாம், அதை பெண் சார்பாக பெண்ணும் சரி ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்கன்னா ஒன்றும் இல்லை, ஏற்றுக்கலாம். இல்லாட்டி அந்த திருமணம் பண்ண தேவையில்லை, அவர் அந்த பெண்ணை பண்ண தேவையில்லை. ஏன்னா அவரால் முடிஞ்ச மகர் வச்சுக்கிட்டு அவர் யார்கிட்ட யார் அந்த மகரை ஏற்றுக்கிறாங்களோ அந்த பெண்ணை அவர் பண்ணலாம், ஒரு பிரச்சனை இல்லை. ரெண்டு பேருக்கும் மிச்சுவலாக ரெண்டு பேரும் பரஸ்பரம் முடிவு எடுக்கலாம். க அதாவது திருமணம் செய்கிறவர் நான் தான் இவ்வளோ தான் மகர் கொடுக்க முடியும்னு சொல்லலாம். இப்போ விஷயம் என்னன்னு கேட்டால், மகருன்னு ஒன்று கொடுக்குறதுனா அவருக்கு ஏதோ ஒரு சின்ன வசதியை ஏதோ ஒன்று கொடுக்குற அளவுக்கு அது இருக்கணும் இல்லை. இப்போ இது கூட இல்லை. இந்த மாதிரி ஒருத்தர் அவ்வளோ ஏழையாக இருக்காரு. அப்போது ஆனாலும் திருமணங்கிறது ஒன்று தேவையாக இருக்குது. ஒருத்தர் வந்து பருவ வயது அடைந்தவர், அவர் வந்து திருமணம் தான் தனக்கு ஒரு துணை இருக்கணும். இது நல்ல, இதுதான் முக்கியம், இது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா அல்லாஹ் தஆலா இதை வந்து இது ரொம்ப முக்கியங்கனால தான் என்ன சொல்றான்னா இந்த ஆயத்துல, யகூனு யகூனு ஃபுகரா யுக்னிஹுமுல்லாஹு மின் ஃபத்லிஹி, அவர்கள் ஏழைகளாக இருந்தால் அல்லாஹ் தன் அருளால் அவர்களை தன்னிறைவானவர்களாக ஆக்குவான். அதாவது அவருடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்வான். அப்படி ஏழைகளாக அவங்க இருந்து கல்யாணம் பண்ண முடியாமல் மகர் கொடுக்க முடியாமல் இருந்தாங்கன்னா நீங்கள் மற்றவங்க உதவுங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் உங்களுடைய செல்வத்திலேருந்து அவர்களுக்கு உதவி செய்து அவங்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தில் குறிப்பிடுறான். இந்த விஷயத்தை அல்லாஹ் சொல்லும்போது அவங்க ஆரம்பத்தில் ஏழைகளாக இருந்தால் கூட நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்து அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு அந்த ஆண்களை பற்றி சொல்லும்போது, அப்படி அவங்க அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி திருமணத்தை செய்து தங்களுடைய கற்பை பாதுகாத்து ஹராமான பாதையில் போகாமல் இதுக்காக தங்களுடைய கற்பை பாதுகாத்துக்கணுங்கிறதுக்காக திருமணம் செய்கிறாங்கன்னா அல்லாஹ் அவங்களுக்கு தேவையை பூர்த்தி செய்து தன்னிறைவானவர்களாக ஆக்கி விடுவான். அதாவது அவங்களுடைய கஷ்டத்தை அல்லாஹ் நீக்கிடுவான், அவங்க நிக்கா பண்ணட்டும் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். நீங்கள் உதவுங்கன்னு சொல்கிறான். நாம மற்றவங்க உதவணும், நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்லாம் அவங்களுக்கு பண்ணி தரணும். சரியா? ஒருவர் தந்தை பிள்ளை வந்து இன்னும் அந்த அளவுக்கு சம்பாதிக்கிற அளவுக்கு வரல, அவருக்கும் கஷ்டம் இருந்துகிட்டு இருக்குது. அப்போ இந்த நேரத்தில் தந்தை கூட உதவலாம், தன்னால் முடிஞ்ச உதவி செய்து நீ கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு த தன்னுடைய சப்போர்ட்டை கொடுக்கலாம். ஆனால் இதில் என்ன கேட்டால், அந்த கல்யாணம் பண்ணி நல்லபடி குடும்பம் நடத்துகிற அளவுக்கு அவருக்கு அறிவும் நிதானமும் கல்வியும் இருக்குதா அப்படிங்கிறது முக்கியம். இல்லைன்னா முதல்ல பெண் வீட்டுக்காரர் தரமாட்டாங்க, நம்ப முடியாது அவங்களால. அதுவும் அதுவும் விஷயம் இருக்குது. ஆனால் இங்கே விஷயம் என்னன்னு கேட்டால், அல்லாஹ் தாலா இந்த மாதிரி ஏழைகளாக இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு அல்லாஹ் தாலா தன்னிறைவா செல்வத்தை கொடுப்பான், வசதியை கொடுப்பான் அப்படின்னு சொல்கிறான் இல்லையா? இந்த சொல்கிற இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், வல்லாஹு வாசிஉன் அலீம், அல்லாஹுவோ தாராளமானவனாக நன்கு அறிந்தவனாக இருக்கின்றான். அல்லாஹ்வுடைய ரெண்டு பெயர்கள் அல்லாஹ் சொல்றான் இங்க, அல் வாசி அல் அலீம், ரெண்டு பெயர்களை சொல்றான். அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? அவன் தாராளமான, அதாவது அவனுடைய செல்வத்திலிருந்து, அவனுடைய க கசானாலிருந்து, அவனுடைய அருளிலிருந்து அவன் படைக்கின்றதில் அவன் நினைக்கிறத கொடுக்க முடியும் இல்லையா? அப்போ இன்னைக்கு ஏழைகளா அல்லாஹ் அவரை வச்சிருந்தாலும் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் நினைச்சா அவரை பணக்காரராக ஆக்கிடுவான், தேவைகளெல்லாம் நிறைவேற்ற அளவுக்கு வசதி உள்ளவராக ஆக்கிடுவான். ஏன்னா அல்லாஹ் வாசியா, அல் வாசியா, தாராளமான விசாலமான, ஆகவே நீங்க பயப்படாதீங்கிறான். அல் அலீம், அல்லாஹ்வுக்கு தெரியும், அல்லாஹ்வுக்கு எல்லாம் தெரியும், ஆகவே நீங்க கல்யாணம் பண்ணி வைங்க, அவங்க கல்யாணம் பண்ணட்டும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இந்த விஷயத்தை சொல்ற இடத்துல அல்லாஹ்வுடைய இந்த பெயரை அல்லாஹ் தாலா சொல்றான், வல்லாஹு வாசிஉன் அலீமுன் அப்படின்னு சொல்றான். இது சூரா நிசா, சூரா நூர் இருபத்தி நான்காவது சூறாவுடைய முப்பத்தி ரெண்டாவது ஆயத்துல அல்லாஹ் சொல்றான். இன்னொரு ஆயத், அவனது மன்னிப்பிற்கும் அருளிற்கும் எல்லையே கிடையாது. ஏன் அல்லாஹ் அல்லவா அல் வாசி தாராளமானவன், விசாலமானவன்? ஏன்னா அல்லாஹ்வுடைய மன்னிப்பு விசாலமானது. அல்லாஹ் எவ்வளோ பேரை இந்த உலகத்துல மன்னிச்சுக்கிட்டே இருக்கிறான். நாம எவ்வளோ பாவங்களை பண்ணிடுறோம், அல்லாஹ் நம்மை மன்னிக்கணும் இல்லையா? அப்போ அல்லாஹ் தாலா விசாலமா இல்லை, அவனுடைய மனசு தாராளம் இல்லை, அவன் வந்து அவன் அவன் அவனுடைய உள்ளத்துல வந்து அவன் மன்னிக்கிற விருப்பம் இல்லை, அல்லது ரொம்ப கஞ் கஞ்சத்தனம் காட்டக்கூடியவனா இருந்திருந்தா சுப்ஹானல்லாஹ், இன்னைக்கு நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல மன்னிப்பு கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா நம்ம எவ்வளோ பாவங்களை அல்லாஹ் ஒரு தடவை தான் மன்னிப்பேன், ரெண்டு தடவை தான் மன்னிப்பேன், நீ நீ பத்து பாவத்துக்கு மட்டும் தான் உன்னை மன்னிப்பேன், உன உனக்கு வந்து மொத்தமாக உன் லைஃப்லேயே வந்து நூறு பாவத்துக்கு மட்டும் தான் மன்னிப்பேன், நீ மூணு மூணு நூறு தடவை தப்பு பண்ணியிருக்கேன், நூறு தப்புக்கு தான் நான் மன்னிப்பேன், அதுக்கு மேலே நூற்றி ஒன்றாவது தப்புக்கு மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு அல்லாஹ் தாலா முடிவு பண்ணியிருந்தான்னா என்ன ஆகும்? ஒவ்வொருத்தருக்கும் இத்தனை இத்தனை தடவை தான் மன்னிப்பு அப்படின்னு அல்லாஹ் அப்படி முடிவே பண்ணலை. அல்லாஹ் நம்மை அழைச்சிக்கிட்டே, ஏன்னா நாம நம்மை மீறி சிலத்தை தப்பு பண்ணிடுறோம், பேசும்போது தப்பு பண்ணுறோம், நம்முடைய பார்க்கறதுல தப்பு நடந்துருது, நம்ம சில விஷயம் கேட்கறதுல நம்மை மீறி தப்பு நடக்குது, ஷைத்தான் நம்மை தூண்டுறான், தனிமையில் சிலர் தப்பு பண்ணுறாங்க, கூட்டா இருக்கும்போது தப்பு பண்றாங்க, கோபத்துல தப்பு பண்றாங்க, உணர்ச்சி வசப்பட்டு தப்பு பண்றாங்க, தாங்களே தாங்க என்ன செய்யணும்னு தெரியாம தப்பு பண்றாங்க. எத்தனையோ பேர் தப்புன்னு தெரியாம எவ்வளவு பேர் தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. உண்மையா இல்லையா? தப்புன்னு தெரியாம பண்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல, தெரிஞ்சு பண்றவங்க தான். அதுவும் உண்மை, அதுவும் நிறைய. அப்போ சுபஹானல்லாஹ், அல்லாஹ் நினைச்சான்னா உனக்கு இத்தனை தடவை தான் மன்னிப்பு, நீ இந்தந்த தப்பை தான் உன்னை மன்னிப்பேன் அப்படின்னு நினைச்சிருந்தானா சுபஹானல்லாஹ் என்ன ஆகும்? நம்ம எத்தனையோ தப்புக்கு மன்னிப்பே இல்லாம இருந்திருப்போம். ஆனா பாருங்க, அல்லாஹ் தஆலா எல்லா பாவத்தோட பெரிய பாவமான ஷிர்க், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிற பெரும் பாவம், அதுதான் பாவத்துல பெருசு. அல்லாஹ்வுக்கு இணை வச்சுட்டு அவனுக்குரிய இபாதத்துக்களை படைப்புகளுக்கு அல்லாஹ் படைச்சதுக்கெல்லாம் பண்றது, அது சிலையை சிலையை வணங்குறது, தர்காக்களில் போய் நல்லடியார்கள் அவங்கள்ட்ட துவா கேட்கறது, எவ்வளோ பாவங்கள்ல பெரிய பாவம் அது. அந்த பாவங்களையே இந்த பூமியில் நிறைய பேர் பண்ற பாவம் அதுதான். அப்படிதான் அதையே மன்னிக்கிறான். அவனுக்கு இணை வைக்கிற, அவனுக்கு ஷிர்கு பண்ற பாவத்தையே மன்னிக்கிறான். எவ்வளோ மக்கள் ஷிர்கு தானே நிறைய பண்றாங்க. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா எவ்வளவு விசாலமான மன்னிப்பு மனசுள்ளவன், தாராளமான மனசுள்ளவனா இருந்தா அவன் அத்தனை பேர் மன்னிக்கிறான். எத்தனை மனிதர்களை படைச்சிட்டே இருக்கிறான், எவ்வளோ ஜின்களை படைச்சிக்கிட்டே இருக்கிறான். ஜின்களும் மனிதர்களில் தான் நிறைய பாவம் செய்கிறவங்க இருக்கிறாங்க. ஜின்கள் மனிதர்களில் தான் பாவங்கள் நிறைய செய்கிறவங்க இருக்கிறாங்க. எவ்வளோ பேரை படைக்கிறான், எவ்வளோ பேரை மன்னிச்சுக்கிட்டே இருக்கான். அப்போ எவ்வளோ விசாலமான தாராளமான மனசுள்ளவனாக அல்லாஹ் இருப்பான். அல்வாசியா, அல்லாஹு அக்பர். அவனுடைய அருளிற்கும் எல்லையே கிடையாது, அவ்வளோ மன்னிக்கிறான். யார் ஒருத்தர் இந்த உலகத்தில் ஷிர்கு பண்ணாரா, மௌத்துக்கு முன்னாடி தௌபா செய்துட்டு எல்லா பாவத்துக்கும் தௌபா செய்தரணும் அவர். நாமளும் அல்லாஹ் நம்ம எல்லாரையும் மன்னிக்கணும். சுப்ஹானல்லாஹ். வல்லாஹு யஇதுக்கும் மக்ஃபிரத்தம் மின்ஹு வஃபத்லன் வல்லாஹு வாசிஉன் அலீம். ரெண்டாவது சூரா, சூரா அல் பக்ரா இருநூத்தி அறுபத்தி எட்டாவது ஆயத். அல்லாஹ் சொல்றான், வல்லாஹு யஇதுக்கும், அல்லாஹ் உங்களுக்கு வாக்களிக்கிறான், அல்லாஹ் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்றான். மக்ஃபிரத்தம் மின்ஹு, அவனிடமிருந்து மக்ஃபிரத்தை மன்னிப்பை வாக்களிக்கிறான். அதாவது ப்ராமிஸ் பண்றானா, அல்லாஹ் உங்களை மன்னிப்பேன் அப்படின்னு சொல்றான், நம்மிடம் சொல்றான். மக்ஃபிரத்தை, மக்ஃபிரத்னா மன்னிப்பு. அல்லாஹ் தாலா அவனிடமிருந்து உங்களுக்கு மன்னிப்பை வாக்களிக்கிறான். இன்னும் வல் ஃபத்ல், ஃபத்ல்னா அருள், நம்ம மேல காட்டக்கூடிய கொடைகள். அதாவது அல்லாஹ் நிறைய நமக்கு புரிஞ்சிருக்கணும். ஏன் நம்ம போட்டிருக்கிற இந்த ட்ரெஸ்ஸு கூட அல்லாஹ்வுடைய ஃபத்லு தான், அதாவது அல்லாஹ்வுடைய அருள். நாம் சாப்பிட்ற சாப்பாடு, ஏன் நம்ம இப்படி கண் சிமிட்டுறோமே, அது கூட அல்லாஹ்வுடைய ஃபத்லு. ஏன்னா கண்ணை சிமிட்ட முடியாமல் ஆனோம்னா என்ன ஆகும்? சுப்ஹான் அல்லாஹ், கண்ணை இப்படியே இருந்தோம்னா என்ன ஆகும்?
அல்லாஹ் நினைச்சு பாருங்க, கண்ணுக்கு கண்ணு திறந்தே கிடந்தாலும் என்ன ஆகும்? கண்ணு இப்படியே இருந்து இப்படியே இருந்தா என்ன ஆகும்? இப்படியே இருந்தா ஒன்றும் தெரியாது. இப்படியே இருந்தா கண்ணை மூட முடியலன்னா தூங்க முடியுமா? அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் ஒரு கண் சிமிட்டில் நமக்கு அல்லாஹ்வுடைய அருள் ஃபத்ல் இருக்கு பார்த்தீங்களா? அல்லாஹ்வுடைய கருணை இருக்கு பார்த்தீங்களா? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சொல்றான், எல்லா விஷயத்திலும் அல்லாஹ் நமக்கு ஃபத்ல் செய்துக்கிட்டே இருக்கிறான். காலையில் கண் விழிச்சிருந்து கண் மூடி தூங்கு வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அல்லாஹ்வுடைய ஃபத்ல்ல இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். வல்லாஹு வாசிஉன் அலீம். அல்லாஹ் அவன் தாராளமானவனாக இருக்கின்றான். அலீம் நன்கு தெரிந்தவனாக, அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கின்றான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த ஆயத்திலே அல்லாஹ் தஆலா அவன் நமக்கு மன்னிப்பளிக்கிறத பத்தி சொல்லும் போதும், அவனுடைய கொடைகள், நன்மைகள், நமக்கு புரிந்திருக்கிற அருள்கள் அதை பற்றி சொல்லும் போதும் அல்லாஹ் தன்னை எப்படி சொல்றான்? வல்லாஹு வாசிஉன் அலீம் அப்படின்னு சொல்றான். அல்லாஹோ அல்வாசியாக இருக்கிறான், தாராளமான விசாலமானவனாக இருக்கிறான். அவன்கிட்ட கஞ்சத்தனமே இல்லை, அவன்கிட்ட கஞ்சத்தனம் எதிலுமே இல்லை. மன்னிக்கிறதுல சரி, நம்ம கொடுக்கிற அருள்கள் சரி, கருணையில் சரி, எதுலேயும் கஞ்சத்தனம் இல்லை. அவனது தாராளத்தன்மைக்கு சான்று, அதாவது அல்லாஹ் இவ்வளோ தாராளமாக வழங்குறாங்கிறதுக்கு, நன்மை அளிக்கிறாங்கிறதுக்கு ஆதாரம், சான்று என்னன்னா, அவன் அடியார்களின் மீது அவர்களால் செய்ய இயலாதவற்றை விதிக்கவில்லை. ஷேக் நம்முடைய ஆசிரியர் ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ் நம்ம மேல ரொம்ப தாராளமாக நடந்துக்கிறான் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரம், ஒரு ப்ரூஃப் என்னன்னா, அவன் தன்னுடைய அடியார்களாகிய நாம் இருக்கிறோமே, நம்ம மேல நம்மால முடியாத கடமைகளை சுமத்தவே இல்லை. நமக்கு எவ்வளோ கடமைகள், இது செய்யணும், இது இது செய்யணும், இது இதுன்னு சொல்லி சொல்லியிருக்கானே, நம்மால முடியவே முடியாதுங்கிற ஒண்ணு அல்லாஹ் நம்ம மேல விதிக்கல. எல்லாம் நம்மால முடிஞ்ச சக்திக்கு உட்பட்ட விஷயத்தை தான் அல்லாஹ் தஆலா நம்ம கடமையாக்கியிருக்கிறான். இப்ப தொழுகை நம்ம கடமை தான், ஆனா நம்மால முடியாத ஒண்ணு அல்லாஹ் விதிக்கல. ரொம்ப ஈஸி தானே பாருங்க, தொழுகிறது எவ்வளோ ஈஸி. தொழுகையுடைய முறை இருக்குது, அந்த டைம் சரி, அந்த தொழுகிற முறையும் சரி. டைம் காலையில் சுபுகு நேரம், எப்பவுமே சுபுகுடைய தொழுகையை நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் தொழுதாகணும் அப்படின்னு அல்லாஹ் ஆக்கியிருந்தா நமக்கு எவ்வளோ கஷ்டம். ஏன்? ஒன்று, தூங்குறதுக்கு முன்னாடி தொழுகிறதா பிரச்சனை இல்லை, தொழுதுட்டு தூங்கிடுவோம். இல்லைன்னா தூங்கி எழுந்த பிறகு தொழுகிறதுனால பிரச்சனை இல்லை. பாருங்க, தூங்கி எழுந்தோம் அல்ஹம்துலில்லாஹ், சுபுகு தொழுதோம். இல்லை கட்டாயம் ஃபர்லான தொ தஹஜ்ஜத்துடைய தொழுகை நம்ம விருப்பப்படி தொழுகிறோம். அது பன்னெண்டு மணிக்கு தொழுகலாம், ஒரு மணிக்கு தொழுகலாம், மூணு மணிக்கு தொழுகலாம், ஏன் பதினோரு மணிக்கு தொழுதுட்டு படுக்கலாம், ப தூங்கிட்டு மூ ரெண்டு மணிக்கு எழுந்து தொழுகலாம், நாலு மணிக்கு எழுந்து தொழுகலாம். அது இப்போ ஃபஜ்ர் வந்து நம்ம கொஞ்சம் லேட்டாக தானே வருது, அப்போது நாம் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் லேட்டாகவும் தொழுதுக்கலாம். இது தஹஜ்ஜத்துடைய. ஆனால் அது சுன்னத், அதாவது நஃபீலா தொழுகிறதா, எக்ஸ்ட்ரா கட கடமை கட்டாயம் இல்லை. அல்லாஹ் கட்டாயமாக்கியிருந்தான்னா நிலைமை என்ன ஆயிருக்கும்?
சுபுகையே பன்னெண்டு மணிக்கு தான் நைட்டு தொழுகணும் அப்படின்னா நம்ம பாதி தூக்கத்தில் எழுந்து தொழுதுட்டு திரும்ப படுப்போம். அப்படிதான் நடக்கும். அப்படி ஒரு கஷ்டத்தை அல்லாஹ் சுபுகு தொழுகைக்கு வச்சிருக்கானா நமக்கு? யோசிச்சு பாருங்க. இல்லை, அந்த டைமே நமக்கு ஈஸியாக இருக்குது. ஏன்னா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம அன்றாட இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் வேலையெல்லாம் முடிச்சு எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சு அப்புறம் நம்முடைய அப்பா, நம்முடைய ஃபாதர் வெளியில் போய் வேலை செய்து உழைச்சி அவர் வீட்டுக்கு வருவார். அவர் என்ன ஒன்று மகரிப் பிறகு வருவார், இஷாவுக்கு பிறகு வருவார். என்ன இருந்தாலும் எல்லா மனிதரும் தூங்க போகிற நேரத்துக்கு வீட்டுக்கு வந்தானே ஆகணும். அப்போ எல்லாரும் வீட்டுக்கு போகிறாங்கன்னா அவர் மட்டும் கடை வச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பாரா? அவர் மட்டும் வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாரா? எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டு அவங்க தூங்க போயிட்டாங்கன்னா அவர் யார்கிட்ட பிஸ்னஸ் பண்ணுவார்? ஏ மனிதர்கள்லாம் போய் தூங்க போயிட்டாங்கன்னா அவர் என்ன செய்ய, அவரும் தூங்க வருவார். அப்போ எல்லாருமே என்ன செய்கிறோம், வீட்டுக்கு வந்துடுறோம். வீட்டுக்கு வந்து சாப்பிட்றோம் இரவு, அப்புறம் படுக்கிறோம், தூங்குறோம். இப்போ தூங்குறதுக்கு முன்னாடி இஷா தொழுகை, சரியா? சரியா இஷாவுடைய தொழுகை தொழுதுடுறோம். தொழுது முடிச்சிட்டோம், அப்புறம் தூங்குறோம். சரியா? தூங்கிடுறோம். தேவையான அளவுக்கு சிக்ஸ் ஹவர்ஸ் அல்லது செவன் ஹவர்ஸ், கொஞ்சம் சீக்கிரம் படுத்தோம்னா எயிட் ஹவர்ஸ், இப்படி நம்ம தூங்குறோம். தூங்கி முடிச்சுட்டு அல்ஹம்துலில்லாஹ் சுபுவுடைய தொழுகைக்கு எழுந்துடுறோம். இதனால நல்ல தேவையான அளவுக்கு தூங்கிக்கிறோம். சரியா? அப்போது நம்ம எழுந்து தொழுகிறோம். இல்லை அப்படின்னா டூ ஹவர்ஸ் தான் தூங்கணும், அதுக்கு பிறகு தொழுதாகணும் அப்படின்னு தான் என்ன ஆயிரும்? ரொம்ப நம்ம வந்து தூக்கத்தை விட்டு எழுகிறது, அப்புறம் அந்த தூக்க கலக்கம், மயக்கம், அதுலேயே நம்ம எழுந்துட்டு தொழுகணும் அப்படின்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆனால் நல்லா தூங்கி ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக எழுந்து தொழுகிறோம் அப்படின்னா நமக்கே தெரியுமில்ல, நம்ம நைட்டு ரொம்ப லேட்டாக படுத்தா காலையில் சுபு தொழுகிறது எவ்வளோ கஷ்டமாயிருது, கண் எரியுது, எழ முடியல, தூக்க தள்ளுது, இப்படின்னு இருக்குதா இல்லையா? பாருங்க, அல்லாஹ் தஆலா நமக்கு என்னென்ன கடமை, இது வந்து நான் எக்ஸாம்பிள் தொழுகை பற்றி சுபுவுடைய தொழுகை வச்சு சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்களை நீங்கள் திங்க் பண்ணி பாருங்க. அல்லாஹ் நமக்கு விதிச்சிருக்கு லேசா. ஏன் அதே தொழுகை கூட உடம்பு முடியல, நோயாளியாக இருக்கிறோன்னா நம்ம நிற்கவே முடியலன்னா உட்கார்ந்து தொழுகலாம். உட்கார்ந்து கூட தொழ முடியாத ஒருத்தர் இருக்கிறார், அவர் படுத்து கூட தொழுகலாம். இஷாரா செய்து கை கை கால் ஆசைகள் அப்படியே படுத்த நிலையில அவர் தொழுகலாம். கை கையை தூக்கவே முடியாவிட்டாலும் ஒருத்தர் தொழ முடியும். ஆமாம், ஒருத்தர் டிராவல் இருக்கிற அல்ல லேசாக்கிறான். டிராவலில் இருக்கிறாருன்னா அவருடைய தொழுகை நான்கு ரக்காய் தொழுகை எல்லாத்தையும் ரெண்டு ரக்காய் தான் தொழுதுக்கலாம். எப்படி? துகருடைய தொழுகை நான்கு, ரெண்டு ரக்காய் தொழுதா போதும். அசரும் நான்கு, ரெண்டு ரக்காய் தொழுதா போதும். ஐஷாவும் நாலு, அதுவும் ரெண்டு ரக்காய் தொழுதா போதும். அல்ல லேசாக்கி இருக்கிறான் பார்த்தீங்களா? டிராவலில் இருக்கும்போது சுருக்கி தொழுதுக்கலாம். ம் பயணத்தில் இருக்கும்போது இந்த மாதிரி எவ்வளோ விஷயம். அப்போது அல்லாஹ் தஆலா நம்ம நம்ம மேலே காட்டியிருக்கிற தாராளத்தன்மை, இதெல்லாம் நம்ம மேலே தாராளம். அவன் வந்து நமக்கு கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி ஈஸினஸ் தர கம்ஃபர்ட்டாக நமக்கு எல்லா சட்டங்களையும் இறக்குது. இது அல்லாஹ் நமக்கு அவன் அல்வாசியாக இருக்காரு இருக்கனால தான் இவ்வளோ விஷயங்கள்ல நீங்கள் இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் யோசிக்கலாம், அல்லாஹ் எனக்கு லேசாக்கிட்டான் அப்படின்னு. நம்முடைய லைஃப்பில் நம்ம எவ்வளோ சில விஷயம் கஷ்டம் நினச்சிருப்போம், இது எவ்வளோ என்ன ஆகுமோன்ட்டு. ஆனால் அல்லாஹ் தாலா லேசாக்கி விட்டுருவான். அல்லாஹ் நம்ம மேலே காட்டுற கருணை அது, அவனுடைய தாராளத்தன்மை.
ஓகே, இது அல்லாஹ் தஆலா சொல்றான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா. எந்த ஒரு ஆத்மாவையும் எந்த ஒரு உயிரையும் எவரையும் அல்லாஹ் அவருடைய சக்திக்கு மேல சிரமப்படுத்தி பொறுப்பை ஏற்றுவது இல்லை. கட்ட கடமைகளை போடும்போது ஒரு மனுஷனுக்கு அவனுடைய சக்திக்கு முடியாததெல்லாம் அவன் தலையில அல்லாஹ் போடுறதே இல்லை. அல்லாஹ் அதில் தாராளத்தன்மை உள்ளவனா இருக்கிறனால தான், அல்லாஹ் வாசியாக இருக்கிறனால தான் இந்த மாதிரி நமக்கு லேசான சட்டங்களை இஸ்லாம்ங்கிறது அல்லாஹ் நமக்கு லேசாக்கி வச்சிருக்கான். ஆனால் நாம இஸ்லாமிய சட்டங்களை விடுறதுக்கு லேசாகக்கூடாது, லேசாக்கிடக்கூடாது. எதை எடுத்தாலும் அல்லாஹ் நமக்கு எல்லாம் லேசாக்கியிருக்காங்க சொன்னாங்க. அல்லாஹ் கடமையாக்கிற சட்டங்களை எல்லாம் செய்யாமல் அல்லாஹ் லேசாக்கியிருக்காங்க. சுபுஹா தொழாட்ட அவன் தூங்கி எழுந்து அப்புறம் கூட தொழுதுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் வக்தை விடுறது, அதுக்கு பேர் என்ன? தொழுகை நேரத்தை விடுறது, அது தப்பு. அல்லாஹ் சுபுகு நேரத்தை நிர்ணயித்திருக்கான்ல, அதுதான் லேசு. நாம நினைச்சபடி எழுந்து தொழுதுட்டு அல்லாஹ் மார்க்கத்தில் எதுவும் ரொம்ப கஷ்டமெல்லாம் அல்லாஹ் ஆக்கலை, அல்லாஹ் லேசாக்கி இருக்கிறான், நம்ம நினைச்ச நேரத்தில் தொழுதுக்கலாம், சட்டத்தை நாம மாத்திக்கலாமா? தப்பு, அது தப்பு. அப்போ இதையெல்லாம் நம்ம உணர்ந்துக்கணும். சரி, அப்போ அல்லாஹ் தாராளமானவன். அல் வாசி அப்படின்னா அல்லாஹ்வுடைய அருளால், பண்புகளால், அவனுடைய புகழால், அவன் மன்னிக்கும் குணத்தால், அவனுடைய கொடைகளால், அல்லாஹ் நமக்கு இறக்கிற சட்டத்தின் காரணமாக பல விதத்தில் அல்லாஹ் தஆலா தாராளமானவனாக இருக்கிறான் அப்படிங்கிறத இந்த ஆயத்தின் மூலம் தெரிஞ்சு சூரா பக்ரா ரெண்டாவது சூறாவுடைய இருநூத்தி எண்பத்தி ஆறாவது ஆயத்தோட ஷேக் அவர்கள் இந்த பாடத்தை முடிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அல்லாஹ்வுடைய ரெண்டு பெயர்களை படிக்க போறோம், நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு. சரியா? அல் ஹஃபீஸ், அல் ஹாஃபிஸ், ரெண்டு பெயர்கள். அல் ஹஃபீஸ், அல் ஹாஃபிஸ், இந்த ரெண்டு பெயர்களை பாதுகாப்பவன், அல்லாஹ் தஆலா பாதுகாக்கிறவன் நம்மை அப்படிங்கிற அவருடைய அந்த பண்பை சொல்லக்கூடிய இந்த பெயர்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு படிப்போம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஓகே, சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.